யாருடைய என்னோட போராட வந்த நரக்கா படக்கு இருக்க
யாருடைய என்னோட போராட வந்தவன் அரக்கா கொடுக்கிருக்கான். ஏ யாருடைய என்னோட போராட வந்தவன் அரக்கா கொடுக்கிருக்கான்.
ஏண்டா ஒரு தோசை திருப்பிய கொண்டாந்து என் மேல சண்டை செய்யறதுக்கு என் வனத்தில் வந்திருக்கிற.
தோசை பிரட்டியா?
நான் யார் தெரியுமா?
யாரு?
மாபெரும் முனிவர். என்ன தோசை திருப்பி கொண்டு போய் வீட்டில் வை.
முனிவரா?
என்று ஆச்சரியமாக இருக்கின்றது. இதுவரையில் நான் நினைத்துக் கொண்டதெல்லாம் என்னுடைய கடைக்கு எதிர்கடைகள் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். என்னுடைய கடையாகப்பட்டது இந்த முனிவரின் காலடியில் சென்று சரணப்படுகின்றது. அண்டவர் யாராக இருக்க வேண்டும்? அண்டவன் யாராக இருந்தாலும் மீண்டும் என்னுடைய கடையை துடைத்து விட்டு செல்கின்றேன். அந்த கடையை மோசம் போனதால் அர்ஜுனராஜா அந்த கடையும் எடுத்து துடைத்தினேன்.
ஏ அந்த கணிய மோசம் போனதோ அர்ஜுனராஜா அடுத்த கணியை தொடுத்து விட்டானே.
என்னடா ரெண்டு முறை போட்டேன் காலடியில் சரணம் அடையுது. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓடி போயிரு. வந்த வழியாக ஓடி போயிரு, ஒன்றும் மோசம் இல்லை, போயிரு.
என்ன போ
என்ன ஆச்சரியமாக இருக்கின்றது. மீண்டும் என்னுடைய கடையாகப்பட்டது அண்டவனுடைய காலடியில் சென்று சரணப்படுகின்றது.
2 500 மிச்சமா
அண்டவன் யாராக இருக்க வேண்டும்? யாராக இருந்தவில்லை. என்னுடைய அக்கடி சாஸ்திரத்தை எடுத்து துறைக்கி அண்டவன் புரி படித்து விட்டு நான் செல்கின்றேன். இப்ப அந்த கணை மோசம் போனதால் அர்ஜுனராஜன் அடுத்த எடுத்து தொடுக்கிறேன்.
ஏ அந்த கணிய மோசம் போனதோ அர்ஜுனராஜா அடுத்த கணியை தொடுத்து விட்டானே.
முடிஞ்சதா உன் சண்டை? சரணம் எப்படி அடையுது பார்த்தியா? உன் பானமாகப்பட்டது அக்னி பானா, சோபானா, சோபானா எல்லாம் கீழே தான் இருக்கு.
என்ன ஆச்சரியமாக இருக்கின்றது. என்னுடைய கணைகள் அத்தனைக்குமே அன்னவருடைய காலடியில் சென்று சரணடைகின்றது.
குறி வைக்குது.
அன்னவர் யாராக இருக்கலாம்? அன்னவரிடத்தில் சமாதானமாக பேசித்தான் ஒரு முடிவுக்கு வர வேண்டும். ஐயனே, தாங்கள் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள், எந்த குலத்தை சேர்ந்தவர்கள், தங்களுக்கு விவரமாக கூற வேண்டும் ஐயனே.
ஏய், உன்னுடைய எந்த நாடு எந்த குலம்னு எனக்கு தேவையில்லை. சொல்வதாக இருந்தால் இந்த மண்ணை பார்த்து சொல், விண்ணை பார்த்து சொல், மரத்தை பார்த்து சொல். சொல்லிவிட்டு ஓடிவிடு நீ.
ஐயனே, என்னுடைய நாடு நகரத்தை எடுத்துரைக்க வேண்டும் என்றால் இந்த மலை செடி கொடிகளை பார்த்தாவது சொல்கின்றேன், கேளுங்கள் சுவாமி, சொல்கின்றேன்.
என்ன
எங்கள் குலம் சொல்லை கேளா சாமி, குருநாடு குருகுலமா
எங்கள் குலம் சொல்ல கேள சாமி கூறுநாடோ குருகுலமா.
சாமி, குருநாடு குருகுலமா, நாங்கள் குந்தி தேவி பெற்ற மக்கள்
கூறுநாடோ குருகுலமா சாமி குந்தி தேவி பெற்ற மக்கள்.
சாமி, பாண்டுராஜன் பெற்றெடுத்த நாங்கள் பாண்டவர்கள் ஐவருமே.
பாண்டு மகன் ராஜன் பெற்ற சுவாமி பாண்டவர்கள் நாங்கள் ஐவர்.
கங்கபுத்திரன் எங்கள் வட்டன் சுவாமி, காளையன் பேர் அர்ஜுனனே.
கங்கபுத்திரன் எங்களை சுவாமி காளையன் அர்ஜுனனை.
சுவாமி, குந்துமா தேவிக்கும் பாண்டுமா ராஜனுக்கும் ஜனித்தே ஐந்து பஞ்சபாண்டவர்களில் தருமன், பீமன், நகுலன், சகாதேவன் சொல்லக்கூடிய அனைவருக்கும் நடு பிறந்தவன் அர்ஜுனன் என்ற பெயர். கங்காபுத்திரன் எனது பாட்டன் சுவாமி.
ஏண்டா பாண்டவர்னு எனக்கு தெரியாதுன்னு பாத்தியா? பாண்டவர்கள் எப்படி இருப்பார்? ஒரு மனிதனுக்கு ஒரு கையிலே 5 விரலை எப்படி படைத்தாரோ அது போலவே ஐவரும் பிரியாமல் இருப்பார்கள். அப்படி இருக்கும் பொழுது நீ தன்னும் தனிமையை வந்து பொய் சொல்லிட்டு போயிடலாம்னு பாக்குறியா? நடக்காது, நடக்காது. ஏன் பொய் சொல்ற?
மீண்டும் சொல்கின்றேன், அந்த அஸ்தினாபுரத்தை ஆளக்கூடிய குந்துமா தேவிக்கும் பாண்டுமாராஜனுக்கும் ஜனித்தவர்கள் ஐந்து பஞ்ச பாண்டவர்கள் நடுப்பிறந்தவன் அர்ஜுனன் எனது பெயர் சுவாமி.
சரி, அப்படி என்றால் தன்னும் தனிமையாக வர வேண்டிய காரணம் என்ன?
சொல்கின்றேன், கேளுங்கள் சுவாமி. தன்னும் தனிமையாக எதற்காக வந்தேன் என்றால், என்னுடைய மூத்த தந்தையாருக்கு பிறந்த திருநாட்டு மன்னன் துரியோதனன் செய்த கொடுமை எல்லாம் சொல்கின்றேன், கேளுங்கள் சுவாமி. நாங்கள் நடக்கின்ற வழிதனிலே பாவி நச்சுமுள்ளை நட்டு வைத்தான்.
நடக்கின்ற வழிதனிலை பாவி நச்சமுள்ளை நட்டு வைத்தான்.
நாங்கள் போகின்ற பாதையிலே பாவி பொய்க்குழியை வெட்டி வைத்தான்.
போகும் நல்ல பாதையிலே சாமி பொய்க்குழியை வெட்டி வைத்தான்.
குடிக்கின்ற ஜலந்தண்ணிலே பாவி கொடிய நஞ்சை தான் கலந்தான்.
குடிக்கின்ற ஜலந்த நிலை பாவி கொடிய நஞ்சை தான் கலந்தான்.
நடக்கும் தடத்தில் நச்சுப்புள்ளி நாட்டான். போகின்ற வழிதனில் பொய்க்குழியை வெட்டி வைத்தான். குடிக்கின்ற ஜலம் தண்ணிகள் கூட கொடிய நஞ்சு கலந்து வைத்தான். அது மட்டுமல்லாமல் பாபி துரியோதனன் பாண்டவர் கூட்டத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காக எங்களை அரக்கு திரு மாளிகையில் பாவி அனலூட்டி தீய வைத்தான்.
அப்படியா?
அரக்க திரு மாளிகையில் பாவி அனல் மூட்டி தீய வைத்தான்.
சுவாமி, அரக்கு திரு மாளிகையில் அவன் அனலூட்டி தீய வைத்தான்.
அரக்க திரு மாளிகையில் பாவி அனல் மூட்டி தீய வைத்தான்.
சுவாமி, அதற்கு தப்பி வந்தோம் ஐயா எங்கள் கண்ணனுட கிருபையினால்.
அதுக்கு தப்பி பிழைத்தமடோ நாங்கள் ஆயருடல் கிருபையினால்.
பாண்டவர் கூட்டத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காக அரக்கு மாளிகையில் வைத்து அக்கடிக்கு விட்டு எரித்து விட்டான். என்னுடைய மாமன் மதிப்புக்குரிய கண்டபுரமான் மாய சக்தியால் என்னுடைய அண்ணன் பீமன்னன் பலத்தாலும் தப்பி பிழைத்து விட்டோம். அது மட்டுமல்லாமல் எங்களை அண்டவன் புதுமனை புகவிழா என்று அழைப்பு கொடுத்திருந்தான். அண்டவன் அழைப்பு ஏற்று சென்றிருந்தோம். தந்திர சூழ்ச்சியாக அழைத்து எங்களை பகடையாட வேண்டும், சூதாட வேண்டும் என்று கட்டளையிட்டான். எங்களை பகடையாடி தோற்கடித்தான் சுவாமி பாவிதிரி யோதிரன்.
பகடையடி தோற்கடித்தான் சுவாமி பாபிதிரி யோதிரனார்.
சாமி சூதாடி தோற்கடித்தான் சுவாமி வேந்தந்திரி யோதிரனும்.
சூதாடி தோற்கடித்தான் சுவாமி வேந்ததிரி யோதிரனார்.
நாங்கள் நாடிழந்தோம் நகரிழந்தோம் சாமி நாளுவகை சேனிழந்தோம்.
நாடிழந்தோ நகர் இழந்தோ சுவாமி நாலு வகை சேனிழந்தோ.
நாங்கள் பொன்னிழந்தோம் பொருள் இழந்தோம் சாமி பூசக்கரை குடையிழந்தோம்.
பொன்னிழந்தோ பொருளிழந்தோ சுவாமி பூசகர உடையிழந்தோ.
நாங்கள் மண்ணிழந்தோம் மனையிழந்தோம் சாமி பாது சக்கர குடையிழந்தோம்.
மண்ணிழந்தோ முனையிழந்தோ சுவாமி மாது சகர உடையிழந்தோ.
பகடையாட வேண்டும் சூதாட வேண்டும் என்று கட்டளையிட்டான். அண்டவனை அழைப்பு ஏற்று பகடை விளையாட்டில் கலந்து கொண்டோம். அண்டவன் அவனுடைய துரியோதனுடைய மாமனாகிய ஜெகனியை கைவசப்படுத்திக் கொண்டு தந்திர சூழ்ச்சியமாக எங்களை பகடையாட்டத்தில் தோற்கடித்து விட்டான்.
சரி,
பகடைகள் தோற்ற காரணத்தினால் 12 வருஷம் வனவாசமும், சூதினால் தோற்ற காரணத்தினால் ஒருவிடம் ஐந்தாவரம் செல்ல வேண்டும் என்று என்னுடைய நாடு நகரம் சீம சிமாஸ்திரம் அத்தனையும் அபகரித்து விட்டான் பாபி சென்றான். அண்டவனுடைய வார்த்தை கேட்டு நாட்டை விட்டு நாட்டு மக்களை பிரிந்து வனமனமாக வந்து 8 வனமுடிந்து 9வது ரோமரிஷிடத்தில் விடைபெற்று 10வது பாலைவனத்திலே பர்ணகசாலை அமைத்து காய்கனிகளை தின்று காலத்தை கடத்து வந்தோம். இங்கு எதற்காக வந்தேன் என்றால், அப்ப14வது வருடம் நாட்டுக்கு செல்லும் பொழுது 18 நாள் பாரத போர் வைத்திருக்கின்றான். பாரத போர் வெற்றி அடைவதற்காக துரியோதனிடத்திலே கர்ணன் என்று ஒருவன் வளர்ந்து வருகின்றான். அந்த கர்ணனாகப்பட்டவன் கற்கொடை என்ற நாகபாசக்கடை ஒன்று வளர்த்து வருகின்றான். ஒரு நாள் ஒன்று பதுங்கில வெள்ளம்பாலை ஊற்றி அந்த நாகபாசக்கடை வெல்ல வேண்டும் என்றால் ஐவரில் யாராவது ஒருவர் மண்ணாசை மனையாசை பொன்னாசை பொருளாசை என்று சொல்லக்கூடிய 4 ஆசைகளை விட்டு ஷடபடி தடித்து சன்னியாசி ரூபம் பெற்று சங்கு சேகண்டி கையிலேந்தி ஹரகரா சிவசிவா என்று பேராபத்து உச்சரித்துக் கொண்டு வடக்கு நீலவேக படிக்கப்பாறை சென்று படிக்கப்பாறையில் 91 கம்பத்தை நிறுத்தி அதன் மேலே 7 செப்பூசையும் அதன் மேலே 7 செவ்வளையும் அதன் மேலே 7 எலுமிச்சங்கரை வைத்து இடதுகால் பெருவெல்லி உண்டி வலதுகாட்டி மண்டிக்கிட்டு அந்த ஆதி சிவனை நோக்கி தம் செய்ய வேண்டும். அப்படி தம் செய்தால் அந்த ஆதிசிவன் வருவார். ஆதிசிவன் இடது கரத்தில் இருக்கின்ற முன்முகப்பு பாசுபத அஸ்திரம் என்று ஒரு கணை, அந்த பாசுபத அஸ்திரத்தை பெற்று வர வேண்டும் என்று மதிப்புக்குரிய கண்ணபெருமான் தெரிவித்தார். அதற்கு அண்ணர் தர்மனரோ அர்ஜுனன் சென்று பாசுபத அஸ்திரத்தை பெற வேண்டும் என்று மதிப்புக்குரிய கண்ணபெருமான் தெரிவிக்க, என்னுடைய அண்ணர் பெண்ணாசை படைத்தவன் பேடி ஒருளுக்கு சேலை வைத்திருந்தாலும் ஆனா பெண்ணா என்று சோதித்து பார்க்கக்கூடியவன் என்னுடைய தம்பியாவது சென்று பாசுபத அஸ்திரத்தை பெற வேண்டும் என்று என்னுடைய அண்ணர் இழிவான வார்த்தையை பேசிவிட்ட காரணத்தினால் அண்ணர் மேல் கோபித்துக் கொண்டு செல்கின்றேன். அந்த ஈசனை பார்க்க வேண்டும், ஈசனிடம் கரத்தில் இருக்கின்ற பாசுபத அஸ்திரத்தை பெற வேண்டும் என்று எண்ணத்தோடு வந்து கொண்டிருக்கின்றேன். சுவாமி, விட்டுவிடுங்கள், சென்று வருகிறேன்.
என்ன தெரிவிக்கின்றாய்? உன்னுடைய மாமன் மாயக்கண்ணன் அர்ஜுனனால் தான் அந்த பாசுபதனை பெற முடியும் என்று சொன்ன காரணத்தினால் உனது அண்ணராகப்பட்டவர் அர்ஜுனன் பெண்ணாசை பிடித்தவன், பேடி மனம் கொண்டவன், உருளுக்கு சீலை அணிந்திருந்தால் ஆனா பெண்ணா என்று பார்க்கக்கூடியவன், அவனால் முடியாது என்று சொன்ன காரணத்தினால் அண்ணர் மீது கோபித்துக் கொண்டு வருகிறேன் என்று தெரிவிக்கின்றாய்.
உண்மைதான், உண்மைதான் சுவாமி, உண்மைதான் ஐயனே.
அர்ஜுனா, நான் சொல்கிறேன் கேள்.
சொல்லுங்கள்.
நீயோ ஒருவனாக செல்வதென்றால் உன்னுடைய அண்ணரிடத்தில் ஆசி பெற்று செல்ல வேண்டும்.
அப்படியா?
எதற்காக?
சரி.
ஒரு காரியத்திற்கு செல்லும் போது பெற்ற தாய் தந்தையிடத்தில் ஆசி பெற்று செல்ல வேண்டும்.
ஓஹோ,
இல்லாத விட்டால் மூத்தவரிடத்தில் ஆசி பெற்று சென்றால் தான் செல்லும் காரியம் வெற்றியாகும். நீயோ அண்ணரிடத்தில் கோபித்துக் கொண்டு போகின்றாய். நீ தவம் செய்தாலும் கூட தவம் பலிக்காது என்று நான் தெரிவிக்கின்றேன் அர்ஜுனா.
அப்படியா?
உண்மைதான்,
அப்படி என்றால் மீண்டும் அன்னிடத்தில் சென்றால் அன்னிடத்தில் நல்வாக்கு பெற்று அதற்கு பிறகு சென்றால் தான் அந்த ஆதி சிவனை நோக்கி தவம் செய்ய முடியும்.
உண்மைதான்
அந்த ஆதி சிவன் கண்ணால் பார்க்க முடியும். ஆகட்டும் சாமி, தங்கள் என்ன தெரிவிக்கின்றீர்களோ
அர்ஜுனா. உன்னுடைய அண்ணராகப்பட்டவர் சோதிப்பதற்காக அவனால் முடியாது என்று சொல்லி இருப்பார். இருந்தாலும் கூட உன்னுடைய அண்ணரிடத்தில் நீ அக்கினி தவம் செய்ய வேண்டும்.
சுவாமி. ஆகட்டும்,
அந்த அக்கினி தவத்தை அன்னவர் மெச்ச வேண்டும். அதனால் தான் அதன் பிறகு உன் அண்ணர் ஆசி பெற்று உன்னுடைய மாமன் மாயகண்ணனிடத்திலும் ஆசி பெற்று தான் செல்ல வேண்டும். நீயோ நானும் துரியோதனிடத்தில் வஞ்சிக்கப்பட்டு இந்த வனத்தில் அக்கினி தவம் செய்து கொண்டிருக்கின்றேன்.
ஆகட்டும் ஐயனே. அப்படியா? சரி,
இருந்தாலும் கூட பாரத போரிலே எனக்கும் ஒரு பங்குண்டு.
ஆகட்டும் சாமி.
இருந்தாலும் கூட நீயோ 91 அடி கம்பம் கொண்டு செல்ல வேண்டும் அல்லவா?
உண்மைதான்,
உனக்கு 91 அடி கம்பம் தேவைப்படும் அல்லவா?
உண்மைதான் சுவாமி.
என்னிடத்தில் 30 அடி செப்பு கம்பம் இருக்கின்றது.
ஆகட்டும்,
உன்னுடைய தாயான காளியா தேவிடத்தில் 30 அடி வெங்கல கம்பம் இருக்கின்றது. உனது மாமன் மாயக்கண்ணனிடத்தில் 31 அடி வெள்ளி கம்பம் இருக்கின்றது. 3 கம்பத்தை ஒன்றாக பொருந்தினால் 91 அடி கம்பமாகும். 91 அடி கம்பத்தை பெற்று சென்று நீயோ தவம் புரிந்து அந்த ஈஸ்வரன் இடதுகரத்தால் இருக்கும் மும்முனப்பு பாசுபதனை பெற்று வர வேண்டும். உன்னுடைய எதிராளியான துரியோதனனை வெல்ல வேண்டும்.
ஆகட்டும் சுவாமி,
இழந்த நாட்டை பெற வேண்டும். நானும் ஆசி பெற்று உனக்கு தவத்துக்கு செல்வதற்கு என்னுடைய ஆசியும் செல்கின்றேன்.
ஆகட்டும் சுவாமி.
என்னுடைய கம்பத்தை பெற்று செல், பெற்று செல் அர்ஜுனா. சென்று வெற்றியுடன் திரும்பி வருவாய்.
சென்று வெற்றியோடு திரும்பி வாருங்கள். ஆசை கொடுத்து 30 அடி கம்பத்தை கொடுத்திருக்கின்றீர்கள்.
ஆகட்டும். உண்மைதான்.
தங்கள் யார் என்று எனக்கும் இன்னும் புரியவில்லையே சுவாமி.
என்ன தெரிவிக்கின்றாய்? என்னை யார் என்று கேட்கின்றாய்?
உண்மைதான் சுவாமி.
இந்த வனத்திலே வரும் பொழுது கீத்தம் கீந்தி கொண்டு வந்தாயே, என்ன கீத்தம் கீந்தி கொண்டு வந்தாய்?
ஓஹோ, கால பைரவன் என்று வனத்தை பார்.
அவர்தான் நான்.
அப்படியா?
அவர்தான் நான்.
காலமாரிசியாகப்பட்டவர் என்னுடைய பாட்டன் முப்பாட்டன். ஆகட்டும் சுவாமி, என்னுடைய கடையாகப்பட்டது தங்கள் காலடியில்.
எங்கே உன்னுடைய பாட்டன் கங்கை புத்திரன் எனக்கு நண்பன், உனக்கு தெரியாது.
ஆகட்டும்,
நான் நன்றும் அறிந்தவன்.
ஆகட்டும் சுவாமி.
ஏனென்றால் எல்லாம் தெரிந்தவன். நானோ மிகச்சிறந்த முனிவர்.
ஓஹோ, சரி,
அந்த காரணத்தினால் நீ செல்லக்கூடிய காரியத்தை வெற்றியுடன் திரும்பி வருவாய்.
ஆகட்டும் சுவாமி, சென்று வருகிறேன்.
பாஸ்பகனை பெற்று வருவாய். எதிராளியான துரியோதனையும் வென்று வருவாய். ஆகட்டும் அர்ஜுனா.
என்ன ஆச்சரியமாக இருக்கின்றது! இந்த காலபைரவன் வனத்தில் வந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த காலமாசிரி ரிஷிகப்பட்டவர் 30 அடி கம்பத்தை கொடுத்து மீண்டும் அன்னடத்தில் சென்று அன்னடத்தில் நல்வாக்கு பெற்று அதற்கு பிறகு செல்ல வேண்டும் அர்ஜுனா என்று சொல்லியிருக்கின்றார். இதோ அன்னவர் 30 அடி கம்பத்தை கொடுத்திருக்கின்றார்கள். 30 அடி கம்பத்தை பெற்றுவிட்டேன். காளிகாதேவன் சென்று 30 அடி கம்பத்தை பெற்று மீண்டும் பர்ணகசாலை சென்று அன்னடத்தில் நல்வாக்கு பெற்று மதிப்புக்குரிய கண்டுபுரமலை பார்த்து அன்னவிடத்தில் 31 வெள்ளி கம்பத்தை பெற்று அதற்கு பிறகு சென்றால்தான் அந்த ஆதி சிவனை பார்க்க முடியும் என்று காலபாரிசியாகப்பட்டவர் சொல்லியிருக்கின்றார். இதோ சென்று அடுத்த வனத்தில் காளிகாதேவிடம் சென்று 30 கம்பத்தை பெற்று நான் பிறகு செல்கின்றேன். அரகர 30 அடி கம்பம் தன்னை அரகர சிவ சிவமாக தேவா நான் முனிவரிடம் தானும் பெங்கற்றி
முப்பதாடி கம்பாவேற்று அருகர சிவ சிவமாகோ தேவோ முனிவரிடமளிரோ
காளி தேவி வனத்தை நாடி அரகர சிவ சிவமாக தேவா நான் காண்டி வழி நடந்தேன்.
காளி தேவி வனத்தை நாடி அருகர சிவ சிவமாகோ தேவோ காண்டி மானவழிரோ
30 அடி கம்பம் தன்னை நான் தான் முனிவரிடம் தான் பெற்று
30 அடி கம்பதனை அருகரோ முனிவரிடோ தானே பெற்றே.
நான் காளி தேவி வனத்தை நாடி அரகர காண்டிவனும் வழி நடந்தேன்.
காளி தேவி வனத்தை நாடி நானோ காண்டிவனோ வழி நடந்தே.
30 அடி கம்பம் தன்னை முனிவரிடம் தான் பெற்று
30 அடி கம்பமேற்று முனிவரிடோ வழி நடந்து
நாடி காண்டிவானும் வழி நாடு
காளி தேவி வனத்தை நாடி காண்டி வழி நடந்தேன்.
காளிகாதேவி வனத்திற்கு வந்துவிட்டேன். தாயே காளிகாதேவி, அம்மா தாயே, தங்களை நாடி வந்தது எதற்காக என்றால் தங்கள் வைத்திருக்கின்ற 30 அடி கம்பத்தை எனக்கு தாரை வார்த்து கொடுக்க வேண்டும் தாயே. ஆகட்டும். 30 அடி கம்பம் எதற்காக என்றால் அந்த ஆதிசிவனிடத்தில் சென்று 91 அடி கம்பத்தை நிறுத்தி ஆதிசிவனை பார்த்து தவம் செய்து ஆதிசிவன் இடதுகரத்தில் இருக்கின்ற பாசுபத அஸ்திரத்தை பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு சென்று கொண்டிருக்கின்றேன். 30 அடி கம்பத்தை கொடுக்க வேண்டும் தாயே.
ஆகட்டும்.
செல்லும் வழியில் உனக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்தால் தாயே காளி என்று அழைத்தால் முன்னால் வந்து காட்சியளிக்கிறேன்.
சரி, ஆகட்டும் தாயே, சென்று வருகிறேன். காளிகாதேவிடத்தில் 30 அடி கம்பத்தை பெற்று 60 அடி கம்பத்தை பெற்று விட்டேன். காளிகாதேவி 30 அடி கம்பத்தை கொடுத்து விட்டு செல்கின்ற வழியில் பெண்ணால் ஏதேனும் ஆபத்து நேர்ந்து விட்டால் தாயே காளிதேவி என்று அழைத்தால் உடனே வந்து பாதுகாப்பேன் என்று சொல்லியிருக்கின்றது. இப்பொழுது சென்று வருகிறேன். 60 அடி கம்பத்தை பெற்று விட்டேன். மீண்டும் பரணகசாலை சென்று அண்ணரை பார்த்து அண்ணனத்தில் அல்வாக்கு பெற்று அதற்கு பிறகு சென்று வருகிறேன். சம்போ மகாதேவா, அரிஹரி வெள்ளிங்கிரி ஆண்டவா. அரகர 60 அடி கம்பும் தன்னை அரகர சிவ சிவமாக தேவா நான் அர்ஜுனன் தான் பின்னேற்று
அருமாதாடி கம்பாதானை அரகர சிவ சிவமாக தேவா காண்டிவானதானோ ஏற்று
இறுதி பர்ணசாலை தன்னை தேடி அரகர சிவ சிவமாக தேவா நான் பார்த்திபன் வழி நடந்தேன்.
அருமாதாடி கம்பானேற்றி அரகர சிவ சிவமாக தேவா காண்டிவான வழினா
நான் 60 அடி கம்பம் தன்னை நான் தான் அர்ஜுனனும் தானும் பெற்று
அறுபதடி கம்பந்தனை நானோ அர்ஜுனனோ தானு பெற்றேன்.
நான் பர்ணசாலை தன்னை தேடி நான் தான் பார்த்திபனும் வழி நடந்தேன்.
படங்கி பறை தன்னை நடிய நானோ பார்த்திபனோ வழி நடந்தே.
தருமரண்ணா தன்னை தேடி நான் தான் ஓடி வரேன் அர்ஜுனனும்
தர்மரண்ணன் தன்னை நடிய நானோ காண்டிபனோ வழி நடந்தே.
பதுங்கி பார்த்திபானோ வழி நடந்தேன்.
தெரியாதா காண்டிபானோ வழி நடந்து
நான் பர்ணசாலை தன்னை தேடி பார்த்திபானோ வழி நடந்தேன்.
அண்ணனிடம் தெரியாதா காண்டிபானோ வழி நடந்து
தர்மரண்ண தன்னை தேடி ஓடி வர அர்ஜுனனும்.
ஒட்டன்ல பெருநடையா ஓடி வர காண்டிபானோ.
சம்போ மகாதேவா, பர்ணகசாலைக்கு அருகாமல் வந்து விட்டேன். எனது அண்ணரும் மதிப்புக்குரிய கண்டுபிரானும் அமர்ந்திருக்கின்றார்கள். அண்ணவரை பார்த்து வணங்கி வந்துவிட்டு அதற்கு பிறகுதான் நடந்த காரியத்தில் இருக்க வேண்டும். அண்ணா சரணமண்ணா, சரணமண்ணா, நான் தான் தாழ்வணிந்தேன் உனது தம்பி.
சரணமண்ணா சரணமண்ணா அண்ணா தாழ்வணிந்தேன் காண்டிபானோ.
அண்ணா எடுத்து வைக்கும் கால்களுக்கு அண்ணா எருக்களம்பு சல்லிடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு அண்ணா எளிமைச்சபு சல்லடமை.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு அண்ணா துத்திய பூ சல்லிடமா.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு அண்ணா துத்தியப்பு
அண்ணா சரணமண்ணா சரணமண்ணா, நான் தான் தாழ்வணிந்தேன் வந்து தம்பி.
சரணமண்ணா சரணமண்ணா நானோ தாழ்வணிந்தே காண்டிபானு.
உங்களுடைய பாதார விஞ்சங்களில் அடியேன் பொற்பாதங்களில் போற்றி போற்றி வணங்குகின்றேன் அண்ணா.
தம்பி, என்னுடைய அருளை பெற்று நீ பல்லாண்டு காலமாக வாழ்ந்திருப்பாய் தம்பி அர்ஜுனா.
அண்ணா
இருந்தாலும் கூட நாங்கள் அனைவரும் இங்கு இருக்கிற தருவாயிலே நீயோ இவ்வளவு காலதாமதமாக வரக்கூடிய காரணம் என்ன?
சரி அண்ணா,
காய்கறிகளை பறித்து வருகிறேன் அண்ணா என்று விடைபெற்று சென்றாயே.
உண்மைதான்
நீயோ கண்கள் சிவந்து கடும் கோபத்தோடு உன்னுடைய தோளிலே எதையோ சுமந்து கொண்டு வந்திருக்கின்றாயே.
அண்ணா.
எங்கு சென்றாய்? என்ன நடந்தது தம்பி அர்ஜுனா?
சொல்கின்றேன் கேளுங்கள்டா அண்ணா. என்னை மன்னிக்க வேண்டும் அண்ணா. தங்களும் கனிகளை பறித்துக் கொண்டு பர்ணசாலைக்கு அருகாமல் வரும் பொழுது தங்களும் நமது மதிப்புக்குரிய கண்ணபெருமானும் சபை கூடி பேசிக் கொண்டது என் செவியால் கேட்டேன்.
அப்படியா
கண்ணபெருமான் தெரிவித்தார் அல்லவா, அர்ஜுனன் தான் சென்று பாசுபதாஸ்திரத்தை பெற வேண்டும் என்று கண்ணன் தெரிவித்த பொழுது தங்கள் தெரிவித்தீர்கள், என்னுடைய தம்பி அர்ஜுனனு பெண்ணாசை படைத்தவன், பேடி, ஒருளுக்கு சேலை அமைந்திருந்தாலும் ஆனா பெண்ணா என்று சோதித்து பார்க்கக்கூடியவன். அண்ணவனாக சென்று அந்த ஈஸ்வரத்தில் பாசுபதாஸ்திரத்தை பெறுவது என்று என்னை இழிவான வார்த்தையை பேசிவிட்ட காரணத்தால் தங்கள் மீது கோபித்துக் கொண்டு சென்றேன். பணிங்குப்பாறு சென்று பணிங்குப்பாறு மீது 91 கம்பத்தை நிறுத்தி ஆதி சிவனை நோக்கி தம் செய்து அந்த ஆதி சிவனை பார்த்து ஆதி சிவன் இடது கரத்தில் இருக்கின்ற பாசுபதாஸ்திரத்தை பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு சென்று கொண்டது. செல்லும் வழியில் கால பைரவன் என்று ஒரு முனிவரை பார்த்தேன். அன்னவர் எதிர்த்து போர் செய்தேன். என்னால் போர் செய்ய முடியவில்லை. காரணம், அவருடைய நமது பாட்டனான் முற்பாட்டனாகிவிட்டார், காலபாரசியாகப்பட்டவர். அப்பொழுது யாரென்று பார்க்கும் பொழுது என்னை நம்மளுடைய நாடு நகரத்தை எடுத்துரைத்தேன். எடுத்துரைக்கும் பொழுது பாண்டவர்கள் என்றால் யார் ஒருவரை விட்டு ஒருவர் பிரியாமல் இருக்க வேண்டும் அர்ஜுனா என்று அன்னர் மீதில் கோபித்துக் கொண்டு சென்றால் அந்த ஆதி சிவனை பார்க்க முடியாது. ஆதி சிவன் இடது கரத்தில் இருக்கின்ற பாசுபத அஸ்திரத்தை பெற முடியாது என்று அன்னவர் 30 அடி கம்பத்தை கொடுத்து காளிகாதேவிடம் சென்று 30 அடி கம்பத்தை பெற்று 60 அடி கம்பத்தை பெற்று மீண்டும் உன்னிடத்தில் நல்வாக்கு பெற வேண்டும் என்பதற்காக நமது பர்ணகசாலை வந்திருக்கின்றேன். என்னை மன்னிக்க வேண்டும் அண்ணா, மன்னிக்க வேண்டும்.
தம்பி அர்ஜுனா, நாங்கள் அனைவரும் சபை கூடி பேசிக் கொண்டிருக்கிற தருவாயிலே காய்கனிகளை சுமந்து கொண்டு நீ அருகிலே வந்ததை நான் அறிந்தேன்.
ஆகட்டும் அண்ணா.
இருந்தாலும் கூட உன்னை சோதிக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய மதிப்புக்குரிய கண்ணன் முன்னால் அப்படி பேசினேன். அப்படி நான் பேசியிருக்காவிட்டால் நீயோ கடுங்கோபம் கொண்டு காலபயம் முனிவரை சந்தித்து அந்த 30 அடி கம்பத்தை பற்றி காளியாதேவியை சந்தித்து 30 அடி கம்பத்தை பற்றி மீண்டும் பெரியவர்களுடைய நல்ல ஆசைகளை பெற வேண்டும் என்பதற்காக இந்த பர்ணகசாலை வந்திருக்க மாட்டாய் அல்லவா?
உண்மைதான் அண்ணா,
நீயோ சிறந்த சிவபக்தன், தெய்வேந்திரனுக்கு தத்து மகனாக பிறந்தவன், 32 லட்சம் அழகுகளையும் படைத்தவன்.
உண்மைதான்.
ஆகையினால் உன்னால் தான் முடியும் என்பது எனக்கு தெரியும். இருந்தாலும் உன்னை சோதிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சற்று நான் கடுமையாக பேசினேன்.
ஆகட்டும் அண்ணா.
இருந்தாலும் கூட நீயோ 60 அடி கம்பத்தை பெற்றுக் கொண்டு வந்திருக்கின்றாய் அல்லவா?
அந்த 60 கம்பத்தை வைத்து வடகைலாசம் நீலவன பளிங்குப்பாறையிலே நீ எவ்வாறு தவம் புரிவாய் என்பது எனக்கு தெரியாது.
ஓஹோ,
இருந்தாலும் இவ்விடத்திலே எனக்கு முன்பதாக நீ அங்கு செய்யக்கூடிய தவத்தை எனக்கு முன்பதாக நீ செய்து காட்டினால் அந்த வடகைலாசம் நீலவன பளிங்குப்பாறை செல்வதற்கு உனக்கு நான் அனுமதி தருகின்றேன்.
ஆகட்டும் அண்ணா, ஆகட்டும் அண்ணா,
கண்ணனுடைய நல்ல ஆசைகளை பெற்று கண்ணனுடைய அனுமதியோடு இங்கே அக்னி தவம் செய்வாய் தம்பி அர்ஜுனா.
அப்படி ஆகட்டும் அண்ணா. கண்ணா, கார்மேகவண்ணா, மதுசூதனா, நித்தம் சாம்பிரான பாடகா, பார்க்கடலில் பள்ளி கொள்ளும் பரந்தாமா. பச்சை நிறம் அவன் திருமேனி, பவள நிறம் அவன் செவ்விதழே. பச்சை நிறம் அவள் திருமேனி, பவள நிறம் அவன் செவ்விதழே. மஞ்சள் முகம் அவன் தேவி முகம், வெண்மை நிறம் அவன் திருவுள்ளம். மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல மனம் கண்டேன், அதில் மாதவன் கருணை மனம் கண்டேன்.
மலர்களிலே பல நிறம் கண்டே, மாயவன் கருணை மனம் கண்டே.
நானிலும் நாரணன் விளையாட்டு, நாயகன் பெயரோ திருப்பாட்டு.
நாயகன் விளையாட்டு எங்கள் நாயகன் பெயரு திருமாட்டு.
நானிலம் நாரணன் விளையாட்டு, நாயகன் பெயரோ திருப்பாட்டு. ஆயர்குலே பிள்ளை விளையாட்டு, அடியவர்க்கென்றும் அருள் கூட்டு.
மலர்களிலே பல நிறம் கண்டே,
திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல மனம் கண்டேன், அதில் மாதவன் கருணை மனம் கண்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டேன்.
கண்ணா, கார்மேக வண்ணா, மதுசூதனா, நித்தம் சாம்பரான பாசகா, பார்க்கடலில் பள்ளி கொள்ளும் பரந்தாமா, உங்கள் பொற்பாதங்களில் போற்றி போற்றி வணங்குகின்றேன் கண்ணா, போற்றி போற்றி வணங்குகின்றேன்.
அர்ஜுனா, என்றைக்கு மங்களமாய் வாழ்ந்திருப்பாய்.
ஆகட்டும் கண்ணா. கண்ணா, இன்னும் என் அண்ணன் என் மீது சந்தேகப்படுகின்றார். கொண்டு வந்த 60 அடி கம்பத்தில் நிறுத்தி அக்னியால் தவம் செய்ய வேண்டும். அக்னியால் தவம் செய்வதை நான் கண்குளிர காண வேண்டும். அதற்கு பிறகு உனக்கு அனுப்பி வைக்கின்றேன் கைலங்கிரி மலை என்று சொல்லியிருக்கின்றார். அக்னியால் தவம் செய்கின்றேன். அக்னியிலிருந்து என்னை தங்கள் தான் பாதுகாக்க வேண்டும் கண்ணா.
ஆகட்டும் அர்ஜுனா, 60 அடி கம்பத்தை உன்னுடைய கரத்தில் வைத்துக் கொண்டிருக்கின்ற இளவா, என்னுடைய கரத்தில் இருக்கக்கூடிய 30 அடி வெள்ளி கம்பத்தை உனக்கு தானமாக கொடுத்திருக்கின்றேன்.
ஆகட்டும்,
91 கம்பத்தை இந்திரவன நீலவன பழுகிப்பார் சென்று 91 தவக்கம்பத்தை நட்டு எவண்ணமாக தவம் செய்கின்றாயோ அந்த தவத்தை அக்கினி தவம் செய்து காட்டிவிட்டு சென்று வருவாய் அர்ஜுனா.
ஆகட்டும் சுவாமி, ஆகட்டும்.
ஆகட்டும் அர்ஜுனா.
தேவ தேவா தேவ தேவா, நான் தான் சம்பு மகா தேவ தேவா,
தேவ தேவா தேவ தேவா தேவா சண்பமகா தேவ தேவா.
நான் தான் ஆதிசிவன் தன்னை நோக்கி நான் தான் அக்கினியால் தவசி செய்தேன்.
ஆதிசிவன் தன்னை வேண்டி நானோ அதிகதமா செய்ய போறேன்.
நான் தான் எதிரணியை ஜெயிப்பதற்கு நான் தான் எல் விஜயன் தவசி செய்தேன்.
எதிரலியை ஜெயிப்பதற்கு நானு செய்யதமா செய்ய போறேன்.
நான் தான் பகையழிய ஜெயிப்பதற்கு நான் தான் பார்த்திபனும் தவசி செய்தேன்.
பகையாளிய ஜெயிப்பதற்கு நானோ பாசிபதம் பெறுவோம் என்று.
நான் தான் தேவ தேவா தேவ தேவா, நான் தான் சம்புமகா தேவ தேவா.
ஏய் தேவ தேவா தேவ தேவா தேவா சண்பமகா தேவ தேவா. ஏ தேவ தேவா தேவ தேவா சண்பமகா தேவ தேவா.
கண்ணா, என்னுடைய தம்பியாகப்பட்ட அர்ஜுனன் விட்டால் இந்த அக்னியிலே மாட்டு மடித்து விடுவாள் போல் தெரிகின்றது. அக்னியை விட்டு இறங்கி வர சொல்லுங்கள் கண்ணா, அக்னியை விட்டு இறங்கி வர சொல்லுங்கள்.
தர்மநந்தா, உன்னோட தம்பி அர்ஜுனன் பெண்ணாசை பிடித்தவன், பேடி மனம் கொண்டவன். உன்னோட கண்ணுக்கு சேலை வெட்டிருந்தாலும் கூட ஆனா பெண்ணை என்று அவிழ்த்து பார்க்கக்கூடிய தெரிவித்த இயலவா, விட்டுவிடு.
உண்மைதான்.
அண்ணவன் அக்கினி தவத்திலே மாண்டு மடித்து விடட்டும்.
இல்லை கண்ணா, அண்டவனை சோதிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் அப்படி பேசினேன். நிச்சயமாக தவத்திலே சிறந்தவன் அர்ஜுனன் தான் என்பதை நான் ஏற்றுக்கொண்டேன். அக்னியை விட்டு இறங்கி வர சொல்லுங்கள் கண்ணா.
அர்ஜுனா, அக்கினி விட்டு விட்டு இறங்கி வருவாய் அர்ஜுனா.
நான் இதோ என்னுடைய காண்டுமணத்தை அழைத்து சத்தியம் செய்தால் நான் அக்னியை விட்டு இறங்குவேன்.
தம்பி,
தர்மனந்தா, உன்னுடைய தம்பி அர்ஜுனாகப்பட்டவன் மூன்று சத்தியம் செய்து கொடுத்தால் அக்னி தவத்தை விட்டு இறங்கி வருகிறேன் தெரிவிக்கின்றார். என் மீது சத்தியமாக, அவன் காணப்போகும் சிவன் மீது சத்தியமாக, அன்னவன் கையில் வைத்திருக்கக்கூடிய காண்டிபத்தின் மீது சத்தியமாக மூன்று சத்தியம் செய்து கொடுத்தால் அக்னி தவத்தை விட்டு இறங்கி வருகிறேன் தெரிவிக்கின்றான்.
அப்படியாகட்டும் தம்பி அர்ஜுனா, தவத்திலே நீதான் சிறந்தவன் என்பதை நான் ஏற்றுக்கொண்டேன். உன்னுடைய கரத்தில் இருக்கக்கூடிய காண்டிபத்தின் மீது சத்தியமாக, நீ காணப்போகும் சிவன் மீது சத்தியமாக, நமக்கெல்லாம் ஆபத்து என்றால் கட்டி காக்கக்கூடிய கண்ணன் மீது சத்தியமாக, தவத்திலே சிறந்தவன் நீதான் என்று ஏற்றுக்கொண்டேன். அக்னி விட்டு இறங்கி வருவாய் தம்பி அர்ஜுனா.